டெய்லர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மிஷின் வந்து ஜிக்ஜாக் மிஷின் என்று சொல்லுவோம். இந்த ஜிக்ஜாக் மிஷின் வாங்கலாமா, இதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பேச போகிறோம். இந்த ஜிக்ஜாக் மிஷினில் வந்து நார்மலாக தைக்கக்கூடிய தையலும் தைக்கலாம். அடுத்தால எம்ப்ராய்டிங், என்ன மாதிரி டிசைன் வேணாலும் எம்ப்ராய்டிங் வந்து பண்ண முடியும். இந்த மிஷினில் வந்து பவர் மோட்ரு இருக்கும். பவர் மோட்ரு செட்டு தான், அப்படியே பவர் மோட்ரு செட்டு தான். ஏன்னா இது வந்து கால்கிட்ட மிதிக்க முடியாது, ஏன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதுக்குரிய பெல்ட்டு அதெல்லாம் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. கால்கிட்ட மிதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது வந்து அதிகமாக நம்ம ஏரியாவில் யூஸ் பண்ணுறது எதுக்கு அப்படின்னா, ஜாக்கெட்டு எம்மிங் கழுத்தில் போட முடியாமல் இருக்கிறதுக்கு அந்த ஜிக்ஜாக் தையலை போட்டு கைக்கும் அந்த மாதிரி போட்டு ஜாக்கெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் வெளியில் வந்து இதை வச்சு என்னென்ன டிசைன் பண்ணணுமோ அவ்வளோ டிசைனுமே போடுதாங்க. இப்போ சென்னையில் மண்ணடி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாலாம் போனால் எல்லா மாடலும் அங்கே இருக்கிற டெய்லர்கள் போடுறாங்க. ஆச்சரியமாக இருக்குது, அந்த அளவுக்கான வேலைகள்லாம் இந்த மிஷினை வச்சு பண்ணுறாங்க. ஆனால் ஒன்று, நிறைய பேர் இந்த மிஷினோட முழு விவரம் தெரியாமல் வாங்கிடுதாங்க. வாங்கிட்டு திருப்பி கஷ்டப்படுறாங்க. அப்படித்தான் ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால் இதை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாருமே யோசித்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மிஷின் வந்து ஒரு பேனா மாதிரி, நம்ம பேனாவில் நமக்கு எழுத தெரிஞ்சால் ஆனா ஆவனாவிலேருந்து இங்கிலீஷில் எழுதலாம், தெலுங்கில் எழுதலாம், ஹிந்தியில் எழுதலாம், கர்நாடகாவில் எழுதலாம், மலையாளத்தில் எழுதலாம். என்னென்ன படம், என்னென்ன ஓவியம் எல்லாமே ஒரு பேனா வச்சு நம்மளால் எழுத தெரிஞ்சால் எழுதலாம். அதே மாதிரி தான் இந்த மிஷினும். நமக்கு அதை பற்றினே தெரியணும். நமக்கு வந்து இந்த மிஷினை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ இன்னொரு கஸ்டமர் வாங்கினார், நான் இதில் காஜா போடுவேன்னாரு. காஜாவா எப்படி எப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அழகாக காஜா போட்டு காட்டினார். ஏன்னா அவருக்கு அது தெரிஞ்சிருக்கு, அதை சரியாக பண்ணியிருக்காரு, வாங்கிட்டார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். நிறைய விஷயங்கள் வந்து இந்த மிஷினில் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு பண்ண தெரியணும். அது இல்லாமல் இந்த மிஷினை வாங்கி கொண்டு நம்ம வச்சோடனே அந்தால பூவாக போட்டு தந்துடும், இப்படி வச்சோடனே அப்படி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை போட்டு தந்துடும் அப்படின்னா அதுக்கு இந்த மிஷின் ஆகாது. இதோட விலை வந்து புதுசு வந்து 15லேருந்து இருக்குது. பழசுனா ஓரளவு நல்ல பார்வை, இப்போ இந்த மாதிரி பார்வைலாம் பார்க்கணும் ஒரு 6 ரூபா 7 ரூபா அந்த மாதிரி வரும்.
அது இல்லாமல் இதை பற்றி தெரியாமல் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படாதங்க. அதனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இல்லை எனக்கு சாதாரண தையல் தைச்சிக்கலாம் அப்படின்னாலும் ஓகே தான். இல்லை சாதாரண தையல் வேண்டாம், எனக்கு கழுத்தில் ஜிக்ஜாக் தையல் போட தெரியும், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னாலும் வாங்கிடுங்க. இல்லை ரெண்டுமே இல்லை, நான் அதை பற்றி நிறைய கற்றுக்குவேன் அப்படின்னா கற்றுக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதை அந்த மிஷினை வந்து நல்லா உங்களுக்கு இயக்க தெரியணும், அதுதான் முக்கியம். அது தெரியாமல் இந்த மிஷினை நீங்கள் வாங்கி நீங்களும் கஷ்டப்பட்டு வாங்கினவங்களையும் கஷ்டப்பட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தின மாதிரி ஆயிடக்கூடாது. அதுக்காக இது வந்து சாதாரணமாக தையல் தைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மிஷின் வந்து தேவையில்லை. நீங்கள் சாதாரண மிஷினே வாங்கிக்கலாம். இந்த மிஷினோட பவர் வந்து நிறையா யூசஸ் இருக்குது. ஆனால் அதை சரியாக யூஸ் பண்ணால் தான் அது எல்லாத்துக்குமே பலன் கொடுக்கும். நான் சொன்னேன் உங்கள்கிட்ட வந்து ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்ட்டு வாங்கிட்டாங்க. சொன்ன உடனே வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு ஒரு வாரத்தில் கொடுத்தாங்க. மறுபடியும் நம்ம அதை சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். அதுலேருந்து ஒரு மாதம் கழித்து மறுபடியும் அதே மாதிரி சொன்னாங்க. மறுபடியும் சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழித்து எனக்கு இந்த மிஷின் வேண்டாம், நான் வாங்கி யூஸே பண்ணலை அப்படின்ட்டு ஒரு வருஷம் கழித்து திருப்பி அனுப்பிட்டு அவங்க என்ன விலைக்கு வாங்கினாங்களோ அந்த விலையை அப்படியே தருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய வியப்பாயிருச்சு. ரெண்டு நேரம் கொடுத்து அவங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்து, ஆனால் கடைசியாக வரும்போது தான் தெரிஞ்சது அந்த மிஷினை வந்து எப்படி அவங்க தைக்கணும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா அதில் போட்டிருந்த பாபின் கேஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போடக்கூடிய பாபின் வந்து அதுக்குரிய பாபின் மட்டும்தான் சேரும், எல்லா பாபினும் சேராது. ஆனால் அங்கே உள்ளே போட்டிருந்தது வந்து அதுக்குரிய பாபின் போடல, ஏதோ ஒரு சின்னதாக இந்த ஈசந்திர மிஷினில் இருக்கக்கூடிய பாபின் போட்டிருந்தது. நிறைய ஜாமான்களை காணோம். அதை கலத்து இதை கலத்துன்னு கலத்தி பார்த்து தைச்சி பார்த்துருக்காங்க. அவங்க மைண்டில் வந்து அதான், அதாவது வச்ச உடனே அப்படி நம்ம நினச்ச மாதிரி ஒரு பூ டிசைனை போட்டு தந்துடும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதுக்கான வாய்ப்பு வந்து இந்த மிஷினில் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி மிஷின் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.10லேருந்து 5-6 லட்ச ரூபா வரைக்கும் அந்த மாதிரி மிஷின்கள் கிடைக்கிது. ஏன்னா அது வந்து நம்ம கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி அதை அப்படியே பென்ட்ரைவில் ஏற்றி போட்டோம்னா அது 8 நூல், 10 நூல், 12 நூலுன்னு அப்படி மிஷின்கள் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதுவே போட்டு கொடுத்துரும். நம்ம ஃப்ரேமில் செட் பண்ணி இங்கோடி சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணி அதை டிசைனை வந்து இதில் ஏற்றி விட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு தேவையான டிசைனை அது போட்டு கொடுத்துரும். அதோட மிஷினோட விலை வந்து வேறு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான். இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் வந்து இந்த மிஷின் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணுறவங்க வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். தெரியாதவங்க கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. இது போன்ற வீடியோக்கள் மேலும் வேணும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.